கண் சம்பந்தப்பட்ட நோயெல்லாம் குணமாகும். சில பேத்துக்கு அடிக்கடி தலைவலி வந்துட்டே இருக்கும். அவங்க வந்து இந்த தைலத்தை வந்து அடிக்கடி தலைக்கு தேய்ச்சி குளிக்கும் பொழுது மந்தத்தன்மை வந்து குணமடைய வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இயற்கையான முறையில், எளிமையான முறையில் வீட்டில் இருக்கிற ரெண்டே பொருளை வச்சு சில பேருக்கு வந்து பித்த மயக்கம் வந்துட்டே இருக்கும். அந்த பித்த மயக்கம் வந்து இதனால கொஞ்சம் தீர்வு கிடைக்கும்.
வாழ்க வையகம். நண்பர்களே, சீரக தைலம் அப்படிங்கிற ஒரு தைலத்தை நீங்கள் வீட்டிலேயே செய்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி திருமதி சோஃபியா சங்கர் அவர்கள் உங்களுக்கு இப்பொழுது அருமையாக விளக்கமாக கூறுவார்கள். சீரக தைலம் வீட்டிலே எப்படி தயாரிக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க, பயன்படுத்துங்க. கொஞ்சம் அதிகமாக செஞ்சு மற்றவங்களுக்கு கொடுத்து அதை வந்து சுயசார்பு வியாபாரமாக செய்யுங்க. ஆர்கானிக் ஷாப், இயற்கை அங்காடி வச்சுருக்கிறவங்க நீங்களே செஞ்சு உங்கள் கடையில் வச்சு வியாபாரம் செய்யுங்க. சீரக தைலம் எப்படி செய்வது என்பதை உங்களுக்கு திருமதி சோஃபியா சங்கர் அவர்கள் செய்து காட்டுவார்கள். வாருங்கள், நாம் கற்றுக்கொள்வோம்.
வாழ்க வளமுடன். இந்த பதிவில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜீரக தைலம். ஜீரக தைலம் வந்து இயற்கையான முறையில் வீட்டிலேயே நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி இதில் பார்க்க போகிறோம். நம்ம அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் இருக்குது, அதோட பலன்கள் என்ன, அதை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி இதில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஜீரக தைலம் செய்ய தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஜீரக தைலம் செய்ய வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். ஜீரகம் வந்து நூற்றி எண்பத்தி எட்டு கிராம் ஜீரகம் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் ஜீரகம் இது வந்து தரமாக சுத்தமாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மரச்செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து இரநூறு மில்லி லிட்டர் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். சீரக தைலம் இப்போ வந்து வீட்டிலேயே எளிமையான முறையில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வந்து இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து நூற்றி எண்பத்தி எட்டு கிராம் ஜீரகத்தை வந்து நம்ம இடிக்கல்லில் போட்டு ஃபஸ்ட்டு அதை இடித்து எடுத்து வச்சுக்கலாம். ஜீரகத்தை வந்து நம்ம நல்லா இடிச்சாச்சு. இந்த இடித்த ஜீரகத்தை வந்து ஒரு தட்டில் வந்து நம்ம கொட்டி மாற்றிக்கலாம்.
நூற்றி எண்பத்தெட்டு கிராம் ஜீரகத்தை வந்து நம்ம இடிக்கல்லில் போட்டு நல்லா இடித்து நம்ம அந்த தட்டில் வந்து எடுத்து வச்சுருக்கோம். நம்ம இப்போ வந்து நம்ம வந்து ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அந்த பாத்திரத்தை வந்து ஒரு லிட்டர் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டோம். இப்போ நம்ம கொதிக்கிற தண்ணியில் வந்து ஜீரகத்தை இடித்த ஜீரகத்தை நல்லா நம்ம போட்டு இதில் வந்து எட்டுக்கு ஒரு பங்கு ஆகிற அளவுக்கு நம்ம இதை நல்லா கொதிக்க விட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு லிட்டர் தண்ணியில் வந்து நம்ம இடித்த ஜீரகத்தை நூற்றி எண்பத்தி எட்டு கிராம் ஜீரகத்தை போட்டு இதை வந்து நல்லா கொதிக்க வைக்கிறோம். இது வந்து நல்லா கொதிச்சு எட்டுக்கு ஒரு பங்கு ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க விட்டு இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ வந்து இப்போ இந்த தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிக்குது. இது நல்லா கொதிச்சு நல்லா சுண்டி வரட்டும். அது வரையும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் இதை கொஞ்சம் நேரம் சுண்டி வர்ற அளவுக்கு கொதிக்க விடுவோம் நம்ம. இப்போ நம்ம காய வச்ச ஜீரக தண்ணி வந்து நல்லா சுண்டி எட்டுக்கு ஒரு பங்கு ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம இன்னொரு பாத்திரத்தில் வந்து இப்போ நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் வந்து நம்ம ஒரு கடாய் வச்சுட்டு அதில் வந்து இரநூறு மில்லி லிட்டர் சுத்தமான மரச்செக்கு நல்லெண்ணெய் வந்து இதில் ஊற்றி நம்ம கொஞ்சம் சூடாக்கிக்குவோம். எண்ணெய் வந்து சூடாயிருச்சு. இப்போ நம்ம வந்து எட்டுக்கு ஒரு பங்கு ஆக்கி இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிருக்க ஜீரகத்தை வந்து இப்போ நம்ம எண்ணெயில் வந்து போடலாம். எண்ணெயில் போட்டு இதை கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சு நம்ம இதை கிண்டிகிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு தைலம் மாதிரி நமக்கு கிடைக்கும். இப்போ வந்து நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இல்லை அப்படின்னா நமக்கு அடி பிடிச்சிரும். நல்லெண்ணெயில் வந்து இந்த ஜீரகத்தை போட்டு நல்லா காய்ச்சியாச்சு. இப்போ வந்து இதை இன்னொரு பவுலில் போய் நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம்.
நம்ம காய்ச்சி வடிகட்டி எடுத்த ஜீரக தைலம் வந்து தயாராயிருச்சு. இப்போ இந்த ஜீரக தைலத்தை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து தலைக்கு குளிக்கும் பொழுது ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த தைலத்தை தலைக்கு நல்லா தேய்ச்சி நல்லா மசாஜ் பண்ணி தலைக்கு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம தலை குளித்தோம் அப்படின்னா இதனால நல்ல பலன்கள் கிடைக்குது. இதனால என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு பித்த மயக்கம், சில பேருக்கு வந்து பித்த மயக்கம் வந்துட்டே இருக்கும். அந்த பித்த மயக்கம் வந்து இதனால கொஞ்சம் தீர்வு கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தைலத்தை நம்ம அடிக்கடி தலைக்கு தேய்ச்சி குளிக்கும் போது கண் சம்மந்தப்பட்ட நோயெல்லாம் குணமாகும். அதுக்கப்புறம் வாந்தி வரும், சில பேர்த்துக்கு அடிக்கடி வாந்தி வந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க வந்து இந்த தைலத்தை தேய்ச்சி குளிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி தலைவலி வந்துட்டே இருக்கும். அவங்க வந்து இந்த தைலத்தை வந்து தலைக்கு தேய்ச்சி குளிக்கும் பொழுது தலைவலி வந்து குணமடையும். அதுக்கப்புறம் நமக்கு சில நேரத்தில் வந்து மந்தத்தன்மையாக இருக்கும். அந்த மாதிரி மந்தத்தன்மையாக இருக்கும் பொழுது இந்த தைலத்தை தேய்ச்சி குளிக்கும் பொழுது மந்தத்தன்மை வந்து குணமடைய வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதுதான் இந்த ஜீரக தைலத்தோட பலன்கள். இன்னைக்கு வந்து நம்ம இந்த பதிவில் என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா, இயற்கையான முறையில் எளிமையான முறையில் வீட்டில் இருக்கிற ரெண்டே பொருளை வச்சு ஜீரக தைலம் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பயன்படுத்தி பாருங்க. நன்றி, வணக்கம்.